வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. நம்ம சேனல் ஒரு ஜோதிட சம்மந்தப்பட்ட சேனல். வீடியோ பார்க்குற அனைவருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பல கிரிக்கெட் கணிப்புகள் ஜோதிட ரீதியாக வழங்கியிருக்கோம். இப்போ ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினேழாவது சீசன் அருமையாக வந்து போயின்னு இருக்கு. நாமளும் எல்லா போட்டிகளுமே அருமையாக கணிச்சுன்னு இருக்கிறோம். இன்னைக்கு இன்னைக்கு பத்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தோராவது match M I versus K K R match மூணாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஏழு மணி முப்பது நிமிஷம் வான்கடே ஸ்டேடியம் மும்பையில் இந்த மேட்ச் வந்து நடக்குது. வீடியோ புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி அதில் ஆல்னு கொடுத்துருங்க. வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மேட்ச் ஸ்டார்ட் ஆகிற டைம் பிரகாரம் லக்னம் துலாம், மேஷத்தில் சுக்கிரன் சூரியன், ரிஷபத்தில் குரு பகவான் வந்து பயிற்சி ஆகிட்டார் ஒன்றாம் தேதியே. அதுக்கடுத்து கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி சந்திரன், மீனத்தில் புதன் செவ்வாய். லக்னம் நட்சத்திர புள்ளி விசாகம் இரண்டு, சூரியன் பரணி இரண்டு, சந்திரன் சதயம் நான்கு, செவ்வாய் உத்திரட்டாதி இரண்டு, புதன் ரேவதி மூன்று, குரு கிருத்திகை இரண்டு, சுக்கிரன் அஸ்வினி நான்கு, சனி பூரட்டாதி ஒன்று, ராகு ரேவதி இரண்டு, கேது அஸ்தம் நான்கு அப்படின்ற கிரக அமைப்பில் வந்து இருக்கிறாங்க. எல்லாம் நட்சத்திர புள்ளி. மேட்ச் ஸ்டார்ட் ஆகிற டைம் பிரகாரம் பார்த்தீங்கன்னா சந்திரன் பயணிக்கக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம் நாலாவது பாதம் சுக்கிரனோட சப்டாலில் வந்து பயணம் செய்கிறாரு. லக்னம் வந்து விசாகம் நட்சத்திரம் ரெண்டாவது பாதத்தில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட பூராட நட்சத்திரம் வரைக்கும் பயணம் செய்வார். ஓகேங்களா? சரி, எம்ஐ டீமில் இன்னைக்கு விளையாட்டுக்கு பாசிட்டிவ் இருக்கிற பிளேயர்ஸ் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அந்த வகையில் பார்க்கும்போது இஷான் கிஷன், ரோஹித் சர்மா கொஞ்சம் மாற்றங்களை ஏற்படுத்துவாங்கன்னு சொல்லிட்டு கிரிக்போஸ் அந்த ஆப் நிறுவனம் வந்து சொல்லியிருக்காங்க. லைன் அப் மாறிச்சுன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி ப்ரிடிக்ஷன் வந்து நைட்டு வந்து ஏழு மணிக்கு மேலே டெலிகிராம் சேனலில் தருவோம். அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். டெலிகிராம் சேனல் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்ம டெலிகிராம் சேனல் நூறு சதவீதம். அதில் எந்த வித சந்தேகமும் இருக்காது. எம்ஐ டீமில் Ishan Kishan, Rohit Sharma, Suryakumar Yadav, Tilak Varma, Hardik Pandya, Nehal Wadhera, Tim David, Mohammad Nabi, Gerald Coetzee, Kumar Kartikeya அப்படின்ற உள்ள வருவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஜஸ்பிரித் பும்ரா, நாமன் தீர் இவங்களாம் வந்து எம்ஐ டீமுக்காக உள்ள வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கேகேஆர் டீமில் Sunil Narine, Phil Salt, Venkatesh Iyer, Shreyas Iyer, Andre Russell, Rinku Singh, Ramandeep Singh, Mitchell Starc, Vaibhav Arora, Anukul Roy, வருண் சக்கரவர்த்தி, அன்ரிஷ் ரகுவன்ஷி இவங்களாம் வந்து உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, ஜோதிட ரீதியான கணிப்புக்குள்ளே போயிடலாம். டாஸ் வந்து இன்னைக்கு கேகேஆர் டீம் வந்து வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எம்ஐ டீமில் கேகேஆர் டீமில் இன்றைக்கி வந்து யாராச்சும் ட்ரீம் லெவன் பிளேயர்ஸ் அதிகமாக சூஸ் பண்ணிங்கன்னா அதிகமாக வந்து பேட்ஸ்மேன்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. பேட்ஸ்மேன்ஸ் ஆல்ரவுண்டர்ஸ் வந்து ஓரளவு சூஸ் பண்ணிக்கோங்க. பவுலர்ஸ் வந்து கொஞ்சம் சொதப்புறதுக்கு இன்னைக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது யார் யாருன்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். ரோஹித் சர்மா, திலக் வர்மா, ஹர்திக் பாண்டியா, நேஹல் வதேரா, ஜஸ்பிரித் பும்ரா, முகமது நபி அப்படின்னா சூரியகுமார் யாதவ். இந்த ரெண்டு பேர் யாராச்சும் ஒருத்தவங்க சூஸ் பண்ணிக்கோங்க. மேபி ரெண்டு பேருமே இன்னைக்கு ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிளேயர் தான். அதனால தான் நான் ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தவங்க சொல்கிறேன். இவங்களை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க. ரோஹித் சர்மா, திலக் வர்மா, ஹர்திக் பாண்டியா, நேஹல் வதேரா, முகமது நபி, ஜஸ்பிரித் பும்ரா அப்படின்னா சூரியகுமார் யாதவ். முகமது நபி இல்லைன்னா சூரியகுமார் யாதவ், ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தவங்க சூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி கிரக அமைப்பு இருக்கிறதுனால சொல்கிறேன். நேகல் வதேரா இவங்களாம் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதிகமாக வந்து பேட்ஸ்மேன்ஸ் வந்து நீ சூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஆல்ரவுண்டரில் வந்து ஒன்று ரெண்டு பிளேயர்ஸ் அதுமாரி திலக் வர்மா, ஹர்திக் பாண்டியா இந்த மாதிரி சூஸ் பண்ணிவிட்டு கேகேஆர் டீமில் ஒன்று ரெண்டு பிளேயரை சூஸ் பண்ணிக்கலாம். அதிகமாக பேட்ஸ்மேன்ஸ் ஆல்ரவுண்டர்ஸ் நீங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பவுலர்ஸ் கொஞ்சம் ஒரு ஓரளவு வீக்காக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கேகேஆர் டீமில் Phil Salt, Sunil Narine, Venkatesh Iyer, Shreyas Iyer, Vaibhav Arora, Varun Chakravarthy. ஒரு ஆப்ஷனல் பிளேயராக ரிங்கு சிங் அவர்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. டாஸ் வந்து கேகேஆர் டீம் வந்து இன்னைக்கு டாஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேன் ஆஃப் the match யார் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எம்ஐ டீம் வின் பண்ணால் ரோஹித் சர்மா அப்படி இல்லைன்னா தி திலக் வர்மா. ரோஹித் சர்மா அப்படின்னா திலக் வர்மா வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கேகேஆர் டீம் வின் பண்ணால் ஸ்ரேயஸ் ஐயர் அப்படின்னா வெங்கடேஷ் ஐயர், ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தன் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சர்மா, வர்மா, ஐயர், ஐயர் இவங்க தான் இன்னைக்கு வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நேற்று வந்து நம்ம சொன்ன மாரி ஒரு க்ளோஸ் மேட்ச், ஒரு ஜாக்பாட் மேட்சாக அமைஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சொன்ன பிளேயர்ஸ் தான் ரெண்டு டீம்லையுமே நல்லா விளையாண்டாங்க. ரியான் பராக் இங்கே அருமையாக விளையாண்டாரு. நிதிஷ்குமார் ரெட்டி இன்னொரு பக்கம் இன்னொரு ரெண்டில் நாட் அவுட்டாக இருந்தார் கடைசி வரைக்குமே. இந்த பக்கம் அவர் தான் man of the match Nitish Kumar Reddy தான். ஒரு வேளை ஆர்ஆர் வின் பண்ணியிருந்தா ரியான் பராக் தான் வந்து மேன் ஆஃப் the match வாங்கியிருப்பார், கேப்டனாக இருந்திருப்பார். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நானும் என்னை அப்டேட் பண்ணிக்கிட்டே வரேன். கண்டிப்பாக ஒரு பெரிய வின் எல்லாருக்குமே காத்துட்ருக்கு. எல்லாருமே தொடர்ந்து பயணம் செய்யுங்க. டெய்லி நம்ம வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் நம்ம வீடியோ பெரிய லெவலில் வந்து ரீச் பண்ணணும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. இதான் நம்மளோட கணிப்பு. நேற்று நம்ம சொன்ன மாரி யாராச்சும் முன்னாடியே சொல்லுவாங்களே ஒரு ஜாக்பாட் மேட்சாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, இந்தமாரி பிளேயர்ஸ்லாம் நல்லா விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நம்ம கரெக்டாக சொல்லியிருந்தோம். அந்த அளவுக்கு ஒரு தோக்க நிலமையிலேருந்து ஒரு டீம் நேற்று வெற்றி அடைஞ்சுன்றது ஒரு பெரிய விஷயம். அதனால தான் சொல்கிறேன், நம்ம சேனலை வந்து தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நூறு சதவீதம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அதில் எந்த வித சந்தேகமுமே இருக்காது. ஓகேங்களா? எந்த வித அப்டேட் இருந்தாலும் நான் டெலிகிராம் சேனலில் அப்டேட் பண்ணுறேன். டெலிகிராம் சேனல் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அரசியல் சம்மந்தப்பட்ட வீடியோக்களும் ஒன் பை ஒன்னாக வந்து இருக்குது. இது வரைக்கும் ரெண்டு வீடியோ போட்டிருக்கிறோம். ஆனால் அந்த ரெண்டு வீடியோவுக்குமே நாம் இது வரைக்கும் எஃபர்ட் போட்ட அளவுக்கு ஒரு பலன் கிடைக்கலாதான் உண்மை. ஓகேங்களா? சரி, ரொம்ப நன்றி நண்பர்களே. பார்க்குற அனைவருக்கும் நன்றி நன்றி. டெலிகிராம் சேனலில் வந்து பார்க்குற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. Toss, players, man of the match எல்லாத்தையும் சொல்லிட்டேன். மேட்ச் வின்னர் மட்டும் ப்ளே பெய்டு மெத்தடில் பண்ணின்னு இருக்கிறோம். அதை வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம், கட்டணம் செலுத்தி நீங்கள் ஜாயின் பண்ணுறதுனா ஜாயின் பண்ணிக்கலாம். நோ ஃப்ரீ ப்ரிடிக்ஷன் இப்போயே சொல்லிடுறேன். மேட்ச் வின்னர் மட்டும் ட்ரீம் லெவன்னு சொல்லிட்டு அங்கே யாரும் வந்து கேட்காதீங்க. உண்மையிலே நான் ட்ரீம் லெவன்லாம் யூடியூப்பில் தரது தான், அங்கே நான் தனியாக யாருக்கும் தரதில்லை. நன்றி.